ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், பயிற்சி மூணு புள்ளி மூணில் ஃபோர்த்து சம் கொஷின் பாருங்கள். Two x cube minus six x square plus three x plus k equal zero என்னும் சமன்பாட்டின் ஒரு மூலம் மற்ற இரு மூலங்களின் கூடுதலின் இரு மடங்கு எனில் கேயோட மதிப்பை காண்க. மேலும் சமன்பாட்டை தீர்க்க. அதாவது ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இந்த சமன்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூலம் வந்து மற்ற ரெண்டு மூ மூலத்தை விட ரெண்டு மடங்கு அதிகமாகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட கேவோட மதிப்பை கேட்டிருக்காங்க. ப்ளஸ் இந்த சமன்பாட்டை சால்வ் பண்ணும்போது என்ன ஆன்சர் வரும் அப்படின்றது கேட்டிருக்காங்க. இதை நம்ம இதுக்கு முன்னாடி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த டைம் மாதிரி போட முடியாது. ஏன்னா மாறிலேருந்து கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்சிஎம் எடுக்கிற மாதிரி வரும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினை கொடுத்துருக்கேன். சமன்பாடு எடுத்து நம்ம எழுதியாச்சு. இதில் வந்து கேனோட வேல்யூ கேட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? கேனோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூலங்களுடைய பெருக்கல் பலன் அப்படின்னும் போது சாரி மூலங்களுடைய கூட்டல் பலன் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ மூலங்கள் அப்படின்னும் போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ஃபா பீட்டா காமான்னு எடுத்துக்கலாம். அப்போது மூலங்கள் என்னென்னு எடுக்க போகிறோம், alpha comma beta comma gamma அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா alpha equal two into beta plus gamma. ஏன் இங்கே வந்து நீங்கள் இப்போ ஆல்ஃபா பீட்டா காமா எடுத்துட்டோம், இந்த இடத்துல ஏன் வந்து ரெண்டு அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம்? ஏன்னா மூலங்கள் ரெண்டு மூலங்களுடைய கூட பார்த்தீங்கன்னா இரு மடங்கு அதிகமாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்களா. அப்போ இதான் ரெண்டு மூலங்கள் பீட்டா காமா நம்ம எடுத்துக்க போகிறோம். ரெண்டு மடங்கு அதிகமாக கட்டினா ரெண்டு எடுத்துருக்கோம், சரிங்களா? பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் வந்து வரும்போது வகுத்தில் வரும். இப்போ ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் பீட்டா ப்ளஸ் ஆல்ஃபா. இது வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ அடுத்து பாருங்கள், மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஏபிசிடின்னு எடுத்து எழுதிக்கலாம். ஏ ஈக்குவல் ரெண்டு, பி ஈக்குவல் மைனஸ் ஆறு, சி ஈக்குவல் மூணு, டி ஈக்குவல் கே. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூலங்களின் கூடுதல். மூலங்களின் கூடுதல் அப்படின்னும் போது இப்போது ஆல்ஃபா பீட்டா காமா நம்ம எடுத்திருக்கோம். இது மூலங்களின் கூடுதல்னா alpha plus beta plus gamma அப்படின்னு வரும். ஈக்குவல் நீங்கள் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுன்னு எடுத்து எழுதினாலும் சரி, அப்போ அதனுடைய கெழுன்னு எடுத்து எழுதினாலும் சரி, இல்லை அதுக்கு பதிலாக இப்போ ஏபிசிடின்னு எடுத்து எழுதியிருக்கோம், அப்போ அதே எடுத்து எழுதிட்டாலும் சரி. இப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுக்கு பதிலாக நம்ம பின்னு எடுத்துருக்கோமா, இப்போ பிஏ போட்டுக்குவோம். பி டிவைட் பை ஏ அப்படின்னும் போது இப்போ ஆல்ஃபா இங்கே பீட்டா ப்ளஸ் காமாக்கு பதிலாக ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு நம்ம எடுத்துருக்கோமா, இது இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் மைனஸ் பீனோட வேல்யூ மைனஸ் ஆறுன்னு எடுத்துக்கலாம் கொடுத்துருக்காங்க, டிவைட் பை ஏனோட வேல்யூ ரெண்டு. அப்போ இங்கே எதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே two alpha plus alpha divide by ரெண்டுன்னு வரும். அப்படி போட்டாலும் சரி, இங்கே ரெண்டு இருக்கிறதுனால இப்போ மேலே கீழே ரெண்டால் பெருக்கணுங்கன்னா ஆல்ஃபா இன்ட்டு ரெண்டு டிவைட் பை ரெண்டுங்க ஒன்றுக்கு அர்த்தம். ப்ளஸ் ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு equal minus into minus plus ஆயிரும், ப்ளஸ் ஆறு டிவைட் பை ரெண்டுன்னு வரும்.
அப்போ பெருக்கும்போது டூ அடிமானம் ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் ஆறு பை ரெண்டு. அடிமானம் ஒன்றாக்கிறதுனால அதுக்கு வந்து ப்ளஸ்ஸாக மைனஸ் பண்ணிக்கலாம். இப்படி போட்டாலும் சரி, இல்லை டேரெக்டாக நீங்கள் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாலுமே டூ ஆல்ஃபா இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஆல்ஃபா ஒன்று இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்று ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு அடுத்த ஸ்டெப்லேயே கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஈஸியாக இருக்கிறதுனால தான் அந்த ஸ்டெப் போட்டோம். வேல்யூ வந்து நம்பர் பெருசாக இருக்க பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போது அடிமானம் ஒன்றா இருக்குது, அடுக்கு கூட்டிக்கலாம். இது அடிக்கும் போது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு வரும். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? Two alpha plus alpha divide by ரெண்டு ஈக்குவல் மூணு அப்படின்னு வருமா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருக்கல் இருக்குது. ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது பெருக்கல் இருக்கிறது சாரி வகுத்தில் இருக்குது. ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது பெருக்கல்ல வரும். அப்போ ரெண்டு ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா ஈக்குவல் மூணு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? இப்போது ரெண்டு ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா இருக்குது. இதை கூட்டும் போது அப்போது ரெண்டு ஆல்ஃபா ப்ளஸ் ஒரு ஆல்ஃபா இருக்குது, கூட்டும் போது மூணு ஆல்ஃபா வரும். ஈக்குவல் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறுன்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ஃபா வேல்யூ மட்டும்தான் வேணும். அந்த பக்கம் அதனால் இந்த பக்கம் மூணு வந்து பெருக்கல் இருக்கா, அது இந்த பக்கம் அனுப்பும்போது வகுத்தில் வரும். இப்போ ஆல்ஃபா ஈக்குவல் ஆறு டிவைட் பை மூணு கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. இப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ ரெண்டு. சரிங்களா? இப்போ நமக்கு ஆல்ஃபாவோட வேல்யூ கண்டு எடுத்துச்சு. இதை வச்சு பீட்டாவோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது கொடுத்துருக்க சமன்பாடு என்ன? Two x cube minus six x square plus three x plus k equal zero. இதை கொடுத்துருக்க ச சமன்பாடு. பட் இங்கே நமக்கு கே இருக்கிறதுனால இது வந்து காரணி பண்ணுறதுக்கு எல்சிஎம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பெருக்கும் போது இதனுடைய பாருங்கள், இதனுடைய கெழுவு மட்டும் எடுத்து எழுத போகிறோம். எழுத்து எழுதும் போது இது கெழுன்னு சொல்லுவோம், இது மாறிலின்னு சொல்லுவோம். இப்போ ரெண்டு மைனஸ் ஆறு ப்ளஸ் மூணு ப்ளஸ் கே. இப்போ எல்சிஎம்மா இங்கே எப்பவுமே ஜீரோ போட்டு எப்படி எடுத்து எழுதிடுவோம். இங்கே ஜீரோ போட்டு எழுதுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு எதனால் நம்ம போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றால் போட்டால் ஒரு இங்கே வந்து எதுவுமே ரெண்டுன்னு வரும், ஒன்று. அப்போது இந்த இடத்துல மைனஸ் ஆறு இருக்குது, மூணு இருக்குது, வராது. அப்போது இங்கே ரெண்டு இருக்கிறதுனால பாருங்கள், ரெண்டு மைனஸ் ஆறு மூணு கே, ஒன்றால் போட்டால் ஜீரோ, ரெண்டு ஒன்று ரெண்டு, இங்கே மைனஸ் நாலு வரும். ஒன்று இன்ட்டு மைனஸ் நாலு மைனஸ் நாலு, இங்கே வந்து மைனஸ் ஒன்று அப்படின்னு கிடைக்கும். அடுத்து மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று, இங்கே வந்து மைனஸ் ஒன்று. ஸோ இது வந்து கரெக்டாக வராது, மைனஸ் ஒன்று வேல்யூ. இங்கே ஜீரோ நேஷன். அப்போது இந்த டைம் கரெக்டாக ஆகாது. இப்போ நமக்கு கீழே வந்து ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டுலேயும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்படின்னும் போது ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, இங்கே மைனஸ் ரெண்டு வரும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு அப்படின்னும் போது பாருங்கள் நாலு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு வரும். அப்போ மூணு இங்கே வந்து மைனஸ் நாலு இருக்குது, கழிக்கும் போது மைனஸ் ஒன்று வரும். மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு. அப்போது இங்கே எப்படி லாஸ்ட் நமக்கு ஜீரோ அப்படி தான் கிடைக்கும். அப்போ இங்கே ஜீரோ வரணும்னா இங்கே மேலே என்னவா இருக்கும், கேனோட வேல்யூ ரெண்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ ரெண்டாக இருக்கிறதுனால தான் நமக்கு ஜீரோ வரும். அப்போது கேனோட வேல்யூ ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன் இப்போ நமக்கு எடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று வரும், இங்கே ஜீரோ ஆகும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ ரெண்டு நாலு ஒன்று இந்த ஃபார்மேட்டில் வரும்போது இந்த ஜீரோ ஒன்றால் இது வந்து அடிபடாது, ரெண்டால் தான் வரும். இதனுடைய கெழுக்காவுடைய முன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃபார்மேட் படி Therefore two beta square minus two beta minus one equal zero. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து ஏ பிசின்னு எடுத்துக்க போகிற வேல்யூஸை. ஏ வந்து ரெண்டு, பி வந்து மைனஸ் ரெண்டு, சி பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று. இதை ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். ஃபார்முலா பார்த்தீங்கன்னா beta equal minus b plus or minus into root of b square minus four A C divide by two A. Next பாருங்கள், இதுலேருந்து வெளியே அப்ளை பண்ண போகிறோங்க. மைனஸ் பினோட வேல்யூ மைனஸ் ரெண்டு plus or minus root of பினோட value minus ரெண்டு வர ஸ்கொயர் ஃபார்முலா வர ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் என்னோட வேல்யூ ரெண்டு, சினோட வேல்யூ மைனஸ் ஒன்று. எடுத்து எழுதியாச்சுங்களா? டிவைட் பை ரெண்டு இன்ட்டு என்னோட வேல்யூ ரெண்டு. இப்போ எழுதியாச்சு. Equal minus into minus plus ஆயிரும். இப்போ ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு plus or minus root of ரெண்டு மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலாயிரம். மைனஸ் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் எட்டு. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் எட்டு டிவைட் பை ரெண்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? ஈக்குவல் ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலையும் எட்டையும் கூட்டும் போது பன்னெண்டு வரும், டிவைட் பை நாலு. சரிங்களா? ஈக்குவல் ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் எப்படி பிரிக்கலாம்னா நாலு இன்ட்டு மூணு அப்படின்னு பிரிக்கலாம், டிவைட் பை நாலு. இப்போ ரூட்லேருந்து வெளியே வரும்போது நாலு மட்டும் தான் வரும், மூணு வர முடியாது. இது வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டாக ரூட்டில் கன்வெர்ட் ஆகிட்டு வெளியே வந்து ரெண்டு மட்டும் வரும், ரெண்டு ரூட் ஆஃப் மூணு டிவைட் பை நாலு. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நாலு அடிக்க முடியும். பட் இது அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு டேர்ம்லேயும் காமனாக ரெண்டு இருக்கிறதுனால வெளியே எடுத்துடலாம், வெளியே எடுத்து கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ ரெண்டு வெளியே எடுத்துட்டாங்கன்னா உள்ளே வந்து ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு மட்டும் இருக்கும். சரிங்களா? டிவைட் பை ரெண்டு. இப்போ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு நாலுக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். ஈக்குவல் ஃபைனல் ஆன்சர் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு. இது பீட்டாவோட வேல்யூ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பீட்டாவோட வேல்யூ நமக்கு ரெண்டாக கிடச்சிருக்கு. ஏன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னும் போது பீட்டா ப்ளஸ்லேயும் இருக்கலாம் மைனஸ்லேயும் இருக்கலாம். அப்போ அந்த வேல்யூ அப்ளை பண்ணுவோம். பாருங்கள், இப்போ ஆல்ஃபா இருக்கும் ரெண்டு அப்படின்னும் போது பீட்டாவோட வேல்யூ ஒன்று plus root three divide by ரெண்டாக இருந்துச்சுன்னா அப்போது காமாவோட வேல்யூ என்னென்னு கிடைக்கும்? இதுக்கு ஆப்போசிட் ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். அதுவே பீட்டா ஈக்குவல் ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு அப்படின்னும் போது காமாவோட வேல்யூ ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். இது எப்படிங்க இப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்காக பாருங்கள், இது சால்வ் பண்ணி காட்டுறேன். இப்போ எப்பயும் போல பாருங்கள், ஆல்ஃபா பீட்டா இந்த ரெண்டு வேல்யூ வச்சு நம்ம காமாவோட கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா?
இப்போது ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ எடுத்தாச்சு. இதை வச்சு இப்போ காமா வேல்யூ நம்ம எடுக்கும்போது பாருங்கள் சேம். இப்போது ஃபஸ்ட் டைம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் சமன்பாடு? ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் பீட்டா ப்ளஸ் காமா அப்படின்னு எடுத்துருக்கோமா? இதில் வந்து அப்ளை பண்ண போகிறோங்க. அப்ளை பண்ணும்போது ஆல்ஃபாவோட வேல்யூ ரெண்டு, இப்போ ரெண்டு டிவைட் பை இதில் வர ரெண்டு ஈக்குவல் பீட்டாவோட வேல்யூ ஒன்று plus root three divide by ரெண்டு ப்ளஸ் காமா அப்படின்னு வருமா? அப்போது ரெண்டுன்னு கேன்சல் ஆகிடும். அப்போ ஒன்று வருங்க. ஒன்று ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் காமா. இப்போ இந்த பக்கம் ப்ளஸில் இருக்க இந்த டேர்ம் வேல்யூ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது மைனஸில் வரும். அப்போ என்னாகும்? ஒன்று மைனஸ், இதுதான் மைனஸ் ஆகும். ஒன்று plus root three divide by ரெண்டு ஈக்குவல் காமான்னு வருமா? இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது இங்கே ஒன்றுக்கிறது அர்த்தம் இதுவுமே இல்லைன்னா ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரூட் மூணு ரூட் மூணு டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஈக்குவல் காமா. சரிங்களா? அப்போது இது கழிக்கும் போது ரெண்டு இருக்குது, மைனஸ் ஒன்று இருக்குது. கழிச்சா ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் காமா. சரிங்களா? பாருங்கள், இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறது அர்த்தம். பெருக்கும் போது ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, இங்கே வர மைனஸ் ஒன்று பெருக்க போகிறோம். இப்போது இங்கே ப்ளஸ் இருக்குங்க, மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மைனஸ் வந்து பாருங்க, பெருக்கும் போது ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு வருமா? டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு. அப்போ பெருக்கணும் ரெண்டு ஈக்குவல் காமா. இப்போ இந்த மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே எடுத்து பெருக்கும் போது ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் காமா. சரிங்களா? அப்போது க இது வந்து ரெண்டு இருக்குது, மைனஸ் ஒன்று கழிக்கும் போது ஒன்று வரும், மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் காமா. ஓகேங்களா? பீட்டாவோட வேல்யூ ப்ளஸ் ஒன்று plus root three divide by ரெண்டுன்னும் போது காமாவோட வேல்யூ ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் காமா. அதே போல் பாருங்கள், ஆல்ஃபா ஈக்குவல் ரெண்டுன்னும் போது பீட்டாவோட வேல்யூ ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு அப்படின்னு எடுத்தால் காமாவோட வேல்யூ நமக்கு ப்ளஸ் தான் கிடைக்கும். அதையும் பாருங்கள், சால்வ் பண்ணி காட்டுறேன். ஆல்ஃபா டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் பீட்டா ப்ளஸ் காமாவில் அப்ளை பண்ணும்போது ஆல்ஃபா வேல்யூ ரெண்டு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் பீட்டாவோட வேல்யூ ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் காமா. கேன்சல் பண்ணால் ஒன்று, இங்கே ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் காமா. இங்கே ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவலுக்கு வரும்போது மைனஸில் மாறும், இந்த டைம் மைனஸ் மாறிடும். ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் காமான்னு வரும். எதுவுமே எல்லாம் கீழே ஒன்றுக்கு தான் அர்த்தம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, பார்த்தீங்கன்னா இங்கே வர மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. இந்த டேர்ம் ஏன் உங்களுக்கு தனியாக எடுத்து நான் சொல்கிறேன்னா இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், அதனால தான் பர்டிகுலராக இந்த டேர்ம் போட்டு காட்டுறேன். சரிங்களா? ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரூட் மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆயிரும், ஒன்று இன்ட்டு ரூட் மூணு ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் காமா. ரெண்டு இருக்கு ஒன்று இருக்குது, கழிக்கும் போது ஒன்று வரும், ப்ளஸ் ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் காமா. சரிங்களா? பீட்டாவோட வேல்யூ மைனஸ்னு எடுக்கும் போது காமாவோட வேல்யூ நமக்கு ப்ளஸில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ நமக்கு ஆல்ஃபா பீட்டா காமா மூணு வேல்யூமே கண்டுபிடிச்சாச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.